எல்லோரும் தெரிந்த ஒரு அடிப்படை. ஆனாலும் நானும் நீங்களும் அதிகம் அதிகம் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். ஏனண்டா எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு விளங்கினாலும் ஷைத்தான் பின்னாடி இருந்து எங்க லட்சிய பயணத்தை இடையில நிப்பாட்டிடுவான், தடுத்து வேற ரூட்டுக்கு அனுப்பிடுவான். அதனால எப்பயும் எங்களுடைய இலக்கு என்ன என்பதை ஒரு தடவைக்கு பல தடவை சிந்திக்கணும். எங்க புள்ள ஒழுங்காதான் இங்க மறுமைக்கு ரெடியாகுதா, நான் அழகா வளர்க்கிறேனே, செல்லமா பாசமா வளர்க்கிறேனே, இவர் மறுமையில் வெற்றி பெறுவாரா, ஐந்தாம் ஆண்டு புலப்பெயர் பரிசில் பாஸ் ஆகுவாரான்னு ஒரு சில பெற்றார்கள் யோசிக்கிறாங்க. இன்னும் பலர்கள் அதையும் யோசிக்கிறது இல்லை. ஓ லெவல் ஒழுங்கா பாஸ் ஆகுவாராண்டு பல பெற்றார்கள் யோசிக்கிறாங்க. யோசிக்கணும். அதே மாதிரி என் புள்ள மறுமையில் என்ன நிலைமையில் இருப்பார், இப்ப போற போக்க பார்த்தால் அவருடைய நிலைமை எப்படி, என் மனைவி நிலைமை என்ன, என் தாய் நிலைமை என்ன, குடும்பமாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானா? இந்த உலகத்தில் ஒரு பெரியவர், ஒரு ஆண், பொதுவாக ஒரு தகப்பன், அவரை பொறுத்தளவுல காலை ஒரு ஆம்பளைய பொறுத்தளவுல காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. எல்லாம் அவர் சாப்பிடுவதற்கா, எல்லாம் அவர் பேசுக்கா, அவருக்கு அமானிதமாக வழங்கப்பட்ட குடும்பத்தை நல்ல வைக்க, அவர் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் அவருடைய சந்ததியை நல்ல நிலைமை கொண்டு வர, அவர்கள் நல்ல சொகுசாக வாழ, எல்லாரும் கஷ்டப்படுறோமே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் ஒரு நாள் உட்கார்ந்து என் மகன் என் மகள் நிலைமை என்ன, மறுமையில் அவர்கள் எப்படி இருப்பார்கள், எந்த மாதிரியான ஒரு நிலைமையில் அவர்கள் வழங்கப்படும். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களை வைத்தே சொல்றான், உங்களுக்கு புரிஞ்சிரும். ஒரு ஆளுடைய வாழ்க்கையை பார்த்தால் அதுக்காக யாருக்கும் தீர்ப்பு கொடுக்க இயலாது. அந்த நிலைமையை பார்த்து இது சைத்தானுடைய பாதையில் இருக்கிறார்களா அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறாங்களா என்பதை விளங்கி ஒரு தகப்பன் கட்டாயமாக மறுமையில் இதுக்கு பதில் சொல்லணும். எல்லாரும் குல்லுக்கும் ராயின், எல்லோரும் என்ன செய்யணும்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு பொறுப்புதாரிகள், அல்லாஹ்விடம் பொறுப்பு.